வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் உதயநிதியின் பண்ணை வீட்டில் சிக்கிய 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் சோதனை மேற்கொண்டிருக்காங்க அமலாக்கத்துறை. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, உதயநிதியின் பண்ணை வீட்டில் எப்படி வந்தது, இதை பற்றின தெளிவாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் தற்போது சற்று முன்பு 6000 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் பண்ணை வீட்டில் வந்து போதைப்பொருள் கடத்துவதாகவும் தவறான முறையில் அதை விற்பனை செய்வதாகவும் தகவல் கிடைத்திருந்தது. இந்த தகவலின் அடிப்படையில் வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. சோதனையில் வந்து 6000 கோடி அதற்கு மேலே இதற்கு மதிப்பு இருக்கும் இந்த போதைப்பொருள் அப்படின்றத தெளிவாக அமலாக்கத்துறை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கார்கள், இதோடைய 6000 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் யாருக்கு சொந்தமானது, அதாவது போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சாதிக் பாஷாவுக்கும் இவருக்கும், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, இந்த 6000 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் அவருக்கு சொந்தமானதா அப்படின்ற பல கோணங்களில் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தகவலை கேட்டு அறிந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும் மூத்த அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே பல கோணங்களில் பல சர்ச்சைகளை சிக்கி பல அமைச்சர்கள் வந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். சில அமைச்சர்கள் வந்து இன்னும் சர்ச்சையில் சிக்கி கொண்டு வந்துட்டுருக்கார்கள். அந்த வரிசையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி, அதாவது அவருடைய மகனே இந்த சர்ச்சையில் சிக்கியதில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இது அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மக்களே, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. மறக்காமல் ஒன் செகண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.